வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது வாழ்வியலை பற்றி. நம்முடைய வாழ்க்கையில நோய் இல்லாமல் எப்படி வாழ்றது, சிறந்த உணவு எப்படி எடுத்துக்கிறது, உடம்பு ஆரோக்கியமா எப்படி பார்த்துக்கிறது, மனசு ஆரோக்கியமா எப்படி வச்சுக்கிறது, இதை பற்றி பார்க்கலாம். நம்ம ஒரு காரியத்தை செய்கிறோம், ஒரு வேலை செய்கிறோம், இன்னும் ஸ்டூடெண்டாக இருந்தால் படிக்கிறாங்க, இல்லை ஒரு அச்சீவ்மெண்ட் இருக்குது, நம்ம வாழ்க்கையில் இதை சாதிக்கணும் அப்படின்னு நம்ம ஆசைப்படுவோம். இன்னைக்கு முடியல, நாளைக்குன்னு மாற்றி வைப்போம். நாளைக்கு என்ன பண்ணுவோம், இன்னும் 2 நாளைக்கு அப்புறம் மாற்றி வைப்போம். இப்படி வச்சு வச்சு 4-5 வருஷம் கூட ஆயிடலாம். ஆனால் நம்ம அந்த செயலை செய்யாமல் தள்ளி போட்டுக்கிட்டே இருப்போம். காரணம் என்னன்னு பார்த்தோன்னா, நம்ம உடம்பு அதுக்கு ஒத்துழைக்காம இருக்கும், இல்லைன்னா மனசு ஒத்துழைக்காம இருக்கும். இந்த மனசையும் உடம்பையும் நல்லா சரிவர பார்த்து ஆரோக்கியமா இருந்ததுன்னா நமக்கு செய்ய வேண்டிய வேலையா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். அந்த மனசையும் உடம்பையும் எப்படி சரி பண்றது? மனசு ஆரோக்கியமா சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னா உடம்பு ஆரோக்கியமா இருக்கணும். உடம்புல எங்கேயும் வலி எதுவும் இல்லாம, நோய் எதுவும் இல்லாம இருந்தா மட்டும்தான் நம்ம மனசு நல்லா இருக்கும். இப்போ மனசை சரி பண்றதுக்கு என்ன பண்ணலாம், உடம்பு ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்? இது நம்ம பாரம்பரியமா நம்ம சித்தர்கள் முன்னோர்கள் சொல்லி கொடுத்து போன யோகங்கிற வாழ்வியல்ல இருந்து நம்ம எல்லாத்தையுமே எடுத்துக்கலாம்.
yoga அப்படின்னா நம்ம உடல் பயிற்சியும் சரி, உடம்பு சம்பந்தமா உள்ள
எல்லா ஆரோக்கியமான விஷயத்துக்கா இருந்தாலும் சரி,
மன ரீதியா உள்ள எல்லா விஷயத்துக்கா இருந்தாலும் சரி, உணவு ரீதியா உள்ள எல்லாத்துக்குமே ஒரு வாழ்வியலா இருக்கிறது யோகாங்கிறது. அந்த yoga வில் நம்ம உடல் பயிற்சியை பார்த்து உடலை ஆரோக்கியமா வச்சுக்கிறதுக்கு அதுல சில பயிற்சிகள் இருக்கு.
தொடக்கத்துல சின்ன சின்ன பயிற்சிகளை பண்ணியே நம்ம உடம்ப நல்லா பார்த்துக்க முடியும்.
சில நோய்களை குணப்படுத்தவும் கூட முடியும். உடற்பயிற்சியில நம்ம உடலை பக்குவப்படுத்திட்டோம். அடுத்து மனது தியான பயிற்சி. ஃபர்ஸ்ட் மூச்சு பயிற்சி. மூச்சு பயிற்சி பண்ண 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 நம்மளுடைய எண்ணங்களும் நம்முடைய குறிக்கோள்களும் நல்லா அமையதுக்கு மூச்சு பயிற்சி ரொம்ப முக்கியமா இருக்கும். மூச்சு பயிற்சியும் சின்ன சின்ன பயிற்சிகள்லேருந்தே நம்ம தொடங்கி மூச்சு பயிற்சியும் கற்றுக்கலாம். இப்போ உடலும் ஆரோக்கியமாயிடுச்சு, மூச்சு பயிற்சி பண்ணி மனதும் ஆரோக்கியமாயிடுச்சு அப்படின்னா அடுத்த கட்டத்துக்கு நம்ம எல்லா விஷயங்களிலும் நம்ம செயல்பட முடியும் அப்படின்னு பார்த்தோம்னா அதுலேயும் அடுத்து ஒன்று நமக்கு தேவைப்படுது. என்னன்னா உணவு பழக்கங்கள். உணவு பழக்கங்கள், உணவு நம்ம எப்படி எடுத்துக்கலாம், எந்த உணவு சாப்பிடலாம், எது சாப்பிடக்கூடாது, எப்படி சாப்பிடணும், உணவு எப்படி சாப்பிடணும் அப்படிங்கிறத பத்தி உணவு முறைகளையும் பார்க்கலாம். தினமும் இந்த பயிற்சி தொடர்ந்து நான் கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க.
உடல் பயிற்சியாக இருந்தாலும் மூச்சு பயிற்சியும்
உணவு சம்பந்தமாக உள்ள எல்லா நல்ல உணவுகளை பற்றியும் போடுறேன். அதை ஃபாலோ பண்ணி இந்த பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.